அண்ணா கவரேஜ் இல்லைன்னா கதைக்கிறது விளங்குது இல்லை. கொஞ்சம் பெரிய பிரச்சனை. அது சாமியாருக்கும் அந்த அம்மாக்கும் சுடுதண்ணியால் ஊற்றி உள்ளுக்குள்ளே இருக்கிற சிங்களவங்க பெரிய பிரச்சனையாக்கி இன்னும் மீடியா சந்திப்பு நடக்க இல்லை. எல்லாரும் இப்போ கலைஞ்சு இஞ்சால வந்து கொண்டிருக்கிறாங்க. ஒன்றும் கிட்ட போக இல்லாமல் இருக்குது. ஆமி போலீஸ் எல்லாம் திரட்டி விடுறாங்களண்ணா. அண்ணா கிட்ட போக இல்லாதண்ணா இராணுவத்தை கொண்டு குவிச்சிருக்கிறாங்க. அவங்களெல்லாம் லோட் ஆகி கொண்டிருக்கிறாங்க. சொல்கிறாங்க கெதியில் எல்லாம் இந்த இடத்த விட்டு போகணும், இல்லாட்டி அரெஸ்ட் பண்ணுவோம் சுடுவோம் என்று கொண்டு நிற்கிறாங்க. பொம்பளையில எல்லாம் கலைக்கிறாங்க, போங்க போங்கன்ட்டு. படியங்களும் உள்ள நாங்கள் போகணும்னு சொல்லி கத்தி கொண்டிருக்கிறாங்க. உள்ள சிங்களாக்களை கொண்டு வந்து இறக்கி அவங்க ஒரு பக்கத்தால் உள்ள வரட்டு நாங்கள் அப்படி செய்வோம்னு சொல்லி கொண்டிருக்காங்க. பெரிய பிரச்சனையாக போகுது இருக்கிறோம் நாங்கள்.
கட்டளை என்பதாக கூறி அவர்களுடைய மொழியிலே அதை வாசித்திருக்கிறார்கள். எங்களுக்கு அதில் என்ன இருப்பதென்று தெரியவில்லை. அதை தடை உத்தரவு எடுத்திருப்பதாக எங்களுக்கு சொல்லி எங்களை உள்ளே அவர்கள் செல்ல அனுமதிக்கவில்லை. நாங்கள் ஆன்மீகவாதிகள், தென்கேலை ஆதீனம் எங்களுடைய சைவத்தையும் தமிழையும் வளர்க்கின்ற ஒரு நோக்கத்தினையும் எங்களுடைய மக்களுக்கு அகிம்சையை போதிக்கின்ற நோக்கத்தினையும் இருக்கின்ற ஒரு அமைப்பு, ஒரு ஆன்மீக ஸ்தாபனம். அங்கே அறவழியில் அன்றி வேறு முறையிலான வன்முறைகளோ வேறு செயற்பாடுகளோ நோக்கமாக கொண்டிருக்கவில்லை. அதை நாங்கள் எடுத்து கூறிய பொழுதும் அவர்கள் எங்கள் அங்கே உள்ளே விடவில்லை. எங்களை தடை உத்தரவு என்ற ரீதியிலே அவர்கள் இங்கே நிப்பாட்டி இருக்கின்றார்கள். அந்த தொல்பொருள் இருந்த அந்த அது தங்களுடைய என்ற ஒரு முடிவினை எங்களுக்கு வற்புறுத்தி தாங்களே அதை அந்த முடிவினை எங்களுக்கு முடிவெடுத்து அதை தாங்களே எங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். இப்ப இது சம்பந்தமான விஷயங்களை நாங்கள் எப்படி அணுகிற போகிறோம் என்று தெரியவில்லை. ஆனால் நாங்கள் இதை மீறி அங்கே செல்வது ஆன்மீகத்தினுடைய பாதையில் இருக்கின்ற எங்களுக்கு மிகவும் பொருந்தாத விஷயம். எங்களுடைய மக்கள், இந்த இளைஞர்கள் தென்கேயாதத்தினுடைய அழைப்பை ஏற்று இந்த அமைப்புகள் சமூகங்கள் எல்லாம் சேர்ந்து வந்திருக்கின்றபடியால் அவர்களுக்கு ஒரு தீங்கினை அல்லது இந்த நிகழ்வின் ஊடாக இந்த இடத்திலே வேறொரு விதமான சம்பவங்கள் நடப்பதற்கு தென்கையை ஆதீனம் ஒருபோதும் விரும்பவில்லை, அதை அனுமதிக்க போவது என்பதால் நாங்கள் இந்த இடத்திலே நாங்கள் அந்த பூசை செய்து வழிபட அந்த பிள்ளையார் கோயில் இருக்கின்ற அந்த இடத்திலே நாங்கள் நினைத்த அதே காரியத்தை இந்த இடத்திலே நாங்கள் செய்து எங்களுடைய உணர்வினை வெளிப்படுத்துவதற்காக எல்லோரும் நாங்கள் இங்கே ஒன்றாக இணைந்ததை செய்வோம். இது எங்களுடைய சமுதாயத்துக்கு, எங்களுடைய மக்களுக்கு இந்த விஷயம் ஒரு மிக எடுத்துக்காட்டு. நாங்கள் எங்கே நிற்கின்றோம் என்ற உணர்வினை எல்லோரும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த நிலைப்பாடு நீங்கள் எங்களுக்கு எங்களுடைய எதிர்காலத்துடைய சந்தையினுடைய போக்கு எப்படி அமைய போகிறது என்பதற்கு இந்த விதமான எடுத்துக்காட்டு. நாங்கள் எங்களுடைய ஆதீனத்தினுடைய வார்த்தைகளை நீங்கள் எல்லோரும் ஏற்று மிக அமைதியான முறையிலே எந்த விதமான முரண்பாடுகளும் இல்லாமல் நாங்கள் இங்கே இந்த வழிபாடை செய்து இதிலேயே முடித்துக் கொண்டு நாங்கள் எங்களுடைய கோரிக்கையினை வைப்பதற்கு நீங்கள் எல்லோரும் உதவ வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்கிறேன்.
அகிம்சை ரீதியிலான எங்களுடைய இந்த வழிபாட்டிலே வேறு எந்த விதமான நோக்கமும் இல்லாமல் நாங்கள் மிக அமைதியாக எங்கள் இளைஞர்களை காத்து நாங்கள் கலைய வேண்டும். நீங்கள் எல்லோரும் அதுக்கு உதவி செய்யுங்கள். இறுதியை இறைவனுடைய பொறுப்பில் நாங்கள் விட்டு செயலாற்றி.
ஐயா.